வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பிராட்வே பேருந்து நிலையத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசாங்க போக்குவரத்து ஊழியர்கள் சங்கம் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பேருந்து நிலையத்திலிருந்து எந்த பேருந்துகளும் வெளியே செல்ல இயலவில்லை. தமிழகம் முழுவதும் இருபத்தி நான்கு மையங்களில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றாக சென்னை பிராட்வே பேருந்து நிலையத்தில் வைத்து போக்குவரத்து ஊழியர்கள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அரசு போக்குவரத்து ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து ஊழியர்கள் பேருந்து நிலையம் முன்பாகவே சாலை மறியலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். குறிப்பாக ஊதிய ஒப்பந்தம் முடிந்து ஓராண்டிற்கு மேலாகியும் ஒப்பந்தத்தை பேசி முடிக்க அரசு தயாராக இல்லை. இருபத்தி ஓரு மாதங்களாக ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் வழங்கவில்லை. எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ காப்பீடும் இல்லை. பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்படவில்லை. வாரிசு வேலை வழங்க மறுக்கப்படுகிறது. கான்ட்ராக்ட் முறை, மறைமுகமான தனியார் மய நடவடிக்கை போன்றவற்றில் அரசு ஈடுபட்டு வருகிறது. தமிழக அரசுக்கு மொத்த கடன் ரூபாய் எட்டு லட்சம் கோடி இருந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மின்வாரிய கடனை அடைக்க ஒரு லட்சம் கோடி கடன் பெற்று அடைத்துள்ளனர். அதேபோல இந்தியன் ரயில்வேயில் தினசரி இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி பேர் பயணத்திற்கு மத்திய பட்ஜெட் மூலம் இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். சென்னை மெட்ரோ ரயில் மட்டும் தினமும் மூன்று லட்சம் பேர் மட்டும் பயணத்திற்கு தமிழக அரசு ரூபாய் முப்பத்தி ஐயாயிரம் கோடி வழங்கியுள்ளது. அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சிஐடியு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுகம் நாயனார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: திமுக அரசு பதவியேற்று நான்கு ஆண்டுகள் ஆகியும் போக்குவரத்து ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையை இதுவரை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார். பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை விரைவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருந்த நிலையில் அது குறித்த கேள்விக்கு பதிலளித்து பேசிய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுக நயினார், போக்குவரத்து துறை அமைச்சர் மாறி மாறி பேசி வருகிறார் என்று விமர்சித்தார்.